வருகின்ற சித்திரை எட்டாம் நாள் இருபத்தி ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு முதல் இலவச ஜோதிட பயிற்சி துவங்க உள்ளது. தொடர்ந்து பதிமூன்று வாரங்கள் ஞாயிறு தோறும் பயிற்சி நடைபெறும். அதில் பஞ்சாங்கம் பார்ப்பது முதல் பிறருக்கு ஜாதக பலன் கூறும் அளவிற்கு பயிற்சி அளிக்கப்படும். தொழில்முறை ரகசியங்கள், தொழில் சூட்சமங்கள் மற்றும் துருவ கணிதம் வரை பயிற்சி அளிக்கப்படும். ஆர்வமுள்ள ஆண் பெண் அனைவரும் கலந்து கொள்ளலாம். நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த கட்டணமும் இல்லை. மேலும் விவரங்கள் அறிய மற்றும் முன்பதிவுக்கு ஒன்பது ஐந்து ஆறு ஆறு நான்கு ஐந்து ஒன்று ஆறு ஒன்பது ஆறு மற்றும் ஏழு மூணு மூணு ஒன்பது நான்கு ஒன்று நான்கு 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 ஒன்று என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். பின் குறிப்பு: பயிற்சிக்கு வரும் அன்பர்கள் இந்த வருட வாசன் பஞ்சாங்கம் ஒன்று, லாங் சைஸ் நோட்டு ஒன்று, பேனா பென்சிலுடன் ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது மணிக்குள் வரவும்.